தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, Dharmapuri மாவட்டம் ஆரூர் கோட்டத்தில் சூறைக்காற்றால் 31 ஹெக்டேர் வாழை மரங்கள் சேதமடைந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் சுகுமார் இணைந்திருக்கிறார். சுகுமார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, Dharmapuri மாவட்டத்தில் அரூர் பகுதியில் மட்டும் அதாவது வறட்சி மற்றும் கனமழை சூறைக்காற்றால் 31 ஹெக்டேர் அதாவது வாழை தோட்டங்கள் சாய்ந்துள்ளதாக தோட்டக்கலைத்துறை சார்பில் கணக்கெடுக்கப்பட்டு தெரிய வருகிறது. Dharmapuri மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பருவமழை பொய்த்து போனதன் காரணமாக நிலத்தடி நீர் மட்டம் வெகுவாக குறைந்து கிணறு, ஆறு எந்த ஒரு பகுதியிலும் தண்ணீர் இன்றி விவசாயிகள் தண்ணீரை விலை கொடுத்து வாங்கியும் இருக்கின்ற தண்ணீரில் சொட்டு நீர் போட்டும் விவசாயம் செய்து வந்த நிலையில் அரூர் பகுதியில் அதிக அளவு அதாவது குட்டேட்டிப்பட்டி, துறிஞ்சிப்பட்டி, ராமியாநல்லி, தென்கரைக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் அதிக அளவு வாழை சாகுபடி செய்து வருகின்றனர். அவர்கள் செய்தப்பட்ட வாழை கொலை வரும் சமயத்தில் தற்பொழுது வறட்சியின் காரணமாக இன்னும் 20 நாட்கள் இருந்தால் அந்த வாழை மரங்களை விலைக்கு விற்பனை செய்ய ஒரு நிலை இருந்த நிலையில் அது வறட்சியின் காரணமாக அதோடைய தாக்கம் தாங்காமல் குலையுடன் அப்படியே சாய்ந்து விட்டது. மேலும் Dharmapuri மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே சூறைக்காற்றுடன் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. அந்த காரணத்தால் இருக்க தப்பித்த அந்த வாழை மரங்களும் இந்த சூறைக்காற்றுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் அதுவும் அப்படியே சாய்ந்து தோட்டத்தோடு சாய்ந்து விட்டது. இதனால் Dharmapuri மாவட்டத்தில் விவசாயிகள் செய்வது அறியாமல் திகைத்திருந்தன. நான் நியூஸ் 18 சார்பில் கூட செய்திகள் ஒளிபரப்பப்பட்டது, வாழை குலைகளுடன் சாயப்பட்டது என்று. தற்பொழுது தோட்டக்கலை துறை சார்பில் Dharmapuri மாவட்டத்தில் கணக்கெடுக்கும் பணி துவங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரூர் கோட்டத்தில் உட்பட்ட பாப்பிரெட்டிப்பட்டி, மருப்பூர், கடத்தூர், பொம்பிடி வட்டார பகுதிகளில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் தோட்டத்திற்கு நேரடியாக சென்று தோட்டக்கலை அதிகாரிகள் அதாவது கணக்கெடுக்கும் பணியில் தற்பொழுது 31 ஹெக்டேர் வாழை தோட்டங்கள் சாய்ந்துள்ளதாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கெடுக்கப்பட்ட இதிலிருந்து 13 ஹெக்டேர் பாப்பிரெட்டிப்பட்டியிலும், 8 ஹெக்டேர் மருப்பூர் பகுதியிலும், 10 ஹெக்டேர் அரூர் பகுதியிலும் தோட்டக்கலை சார்பில் கணக்கெடுக்க தெரிய வந்தது. இந்த பாதிப்புகள் குறித்து விரிவான அறிக்கை தயார் செய்யப்பட்டு தோட்டக்கலை தரப்பில் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மூலம் மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு தலா 17,000 வீதம் பேரிடர் மேலாண்மை நிதி அரசிடம் வந்து பெறப்பட்டு தோட்டக்கலைத்துறை மூலமாக வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சூறைக்காற்றால் மேலும் தென்னை மரங்கள், பாக்கு உள்ளிட்ட மரங்கள் பரவலாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் மொத்த மரங்களின் எண்ணிக்கையில் 33% குறைவான அளவுக்கு பாதிப்பு இருந்தால் பேரிடர் கணக்கில் வராது. அதனால் அவைகளும் கணக்கெடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என தோட்டக்கலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மோனிதா.
விவரங்களுக்கு நன்றி சுகுமார்.